மதுரையில் முத்தரையர் சதய விழாவை ஒட்டி அமைச்சர் மூர்த்தி முத்தரையர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரின் சதய விழாவை ஒட்டி மதுரையில் உள்ள அவரது சிலைக்கு வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அப்போது நிகழ்ச்சியில் பேசிய அவர், இப்பகுதியில் பெரும்பிடுகு முத்தரையருக்கு வெண்கல சிலை வைக்க வேண்டுமென்ற நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றியுள்ளதாகவும் தொடர்ந்து தொகுதிக்கான மக்களோடு இணைந்து பணியாற்ற விரும்புவதாகவும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.
1349வது சதய விழாவிலே கலந்து கொள்வதிலே நாம் எல்லாம் பெருமை அடைகிறோம். இந்த சிலையை ஆனையூரில் அமைக்க வேண்டும் என்பதற்கு பல்வேறு யுக்திகளை எல்லாம் கையாண்டு பல நாள் கோரிக்கையாக ஏற்று இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களும் அனைத்து கட்சியை சேர்ந்தவர்களும் கொண்டாடக்கூடிய ஒரு பேரரசனுடைய சிலையை ஆனையூரிலே நிறுவுவதற்கு அவரமும் உத்தரவு செஞ்சீர்கள்.